உடனடியாக அந்த நீதியரசரை தகுதி நீக்கம் செய்யப்படணும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு அரசு வந்து உயர்நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டிருக்கு. எங்கப்பா ஏங்கப்பா உங்கள் ஆட்சி தானப்பா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு தவறை மூடி மறைப்பதற்கு 2 முறை உச்சநீதிமன்றத்தில் போய் மேல்முறையீடு பெற்று இப்போ தடுத்து வச்சிருக்கிறீங்கப்பா. கரூர் சம்பவத்தில் 41 பேர் தமிழர்கள் இறந்து போன சம்பவத்துக்கும் இப்போ போய் உச்சநீதிமன்றத்தில் போய் தடையானை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே அப்பா. அந்த மாதிரி திருப்பரங்குன்றத்துக்கு நீங்கள் தடையானை கேட்கலாமே அப்பா, ஏன் கேட்கல? உயர்நீதிமன்றம் போனதின் மர்மம் என்ன நான் சொல்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகமும் சங்கிகளும், இதுவும் சங்கி தான், திமுகவே சங்கி தான். அது தெரியுமா உங்களுக்கு?
திமுக தான் வந்து சங்கியை வந்து எதிர்த்துட்டு இருக்காங்க முற்றிலுமா.
நீங்களாம் எந்த உலகத்தில் இருக்கிறீங்கன்னே தெரிய மாட்டேன். உங்களுக்கு ஒன்று காட்டவா? அதையும் காட்டி போகிறேன். காட்டாமல் பேசிட்டோம்னா தப்பாயிருங்க, அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை.
உத்தரவாதம் கொடுக்கப்பட்டு
சுடுகாட்டுக்கு பதியாயிருங்க. சுடுகாட்டுக்கு பாதை இல்லைங்க. யாருக்கு? இந்த நீதியரசர் இருக்கிறார்ல, முதல்ல அவரை மாற்றுங்க.